Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
தலித்துகளை வந்து சகோதரர்களாக பார்த்த ஒரே தலைவன் யாருன்னா ramadoss தான். அதை திருமாவளவனே சொல்லியிருக்கார். செய்யறது பூரா செஞ்சு விட்டு எங்கள் அப்பாட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா, மன்னிப்பு எதுக்கு கேட்குறீங்க?
பாமக உடஞ்சதுக்கான காரணமே திமுக தான் அப்படிங்கிறாரு.
இது எவ்வளோ பெரிய கூமுட்டை தனம். மேலே எவனோ துப்பாக்கியை சுட்டான்னு நம்ம செத்துட்டோன்னு படுத்துருமா, கொஞ்ச நேரம் கழித்து முழிச்சு பார்த்து நம்ம சாகலையா, எங்கேயோ சுட்டிருக்காங்கன்ட்டு போவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் நமக்கு அஞ்சு அமைச்சர் வேணுங்கிறாரு. நம்ம ஆட்சியை பிடிச்ச மாதிரி அவர் உடனே சொல்றாரு.
சில பேர் மென்டலாக, ஒருத்தன் கல் இறக்குறேன்னு மரத்து மேலே ஏறுறான், இன்னொருத்தன் வந்து இது பண்ணுறான், ஒருத்தன் அஞ்சு அமைச்சர்ன்றான், என்னென்னமோ பண்ணுறான் இவங்க. உண்மையிலே
அன்புமணி சொல்லாரு, நான் போய் என் கட்சிக்கும் என் சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணுவேனா, அப்படி துரோகம் பண்ணேன்னா அதான் என்னோட கடைசி நாள்.
துரோகம்லாம் பண்ண மாட்டார் அவர், அந்தளவுக்கு கொடூரமான கெட்டவன்லாம் கிடையாது. அடகு வச்சுருவார். இடதுசாரி சிந்தனை உள்ள ஒருத்தர் தலைவராக அவர் கட்சியை ஆரம்பித்து வரும்போது ஒரு மருமகளாக வந்து அதை வந்து டோட்டலாக தூக்கணும்னு நினச்சா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ சைரன் காரில் போனால் நீங்களும் பக்கத்து உட்காந்து போகலாம், ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணலாம், பெரிய இதில் இருக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது.
சார் ramadoss
ஆனால் அந்த குடும்பத்தை நாசப்படுத்தணும்னு அரசியல் தெரியாமல் நீங்கள் பண்ணக்கூடிய கூத்துகள். ஏங்க அப்புறம் மாங்கான்றது என்னங்க, சின்னங்க, அவங்களோட சின்னங்க மாம்பழம்ன்றது. அதில் மஞ்சள் அரைச்சி கொண்டு போய் அம்மனுக்கு தடவி அதை வச்சு சிறப்பு பூஜைகள் பண்ணி பாமக பெரிய அளவில் வளரணும்னு இவ்வளோ பெரிய பூஜையை பண்ணியிருக்காங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிற நேரத்தில் பதவி விட்டு தூக்கிறீங்க போல். குடும்பத்தோடு போய் அரைச்சிருக்காங்க மஞ்சள். இது இதில் மிக்சியிலலாம் இல்லை, அம்மியில். சங்கமித்ராவும் ரெண்டு பிள்ளைங்களும் அரைச்சிருக்காங்க. இப்போ சரத்குமார்லாம் பார்த்தீங்கன்னா ஈர துணியோடு குளித்து ராதிகா ஜெயிக்கணும்னு மண் மண்ணில் உருட்டி விட்டாங்க அவரை.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தந்தை மகன் பிரச்சனை முடிவுக்கு அந்த மாதிரி தெரியுது.
அது முடிவுக்கு வராது.
பாமகவினர் ம மத்தியில வந்து அன்புமணி பேசியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர்ந்து இப்ப திமுகவை தாக்குறத நம்மளால பார்க்க முடியுது சார். எப்படி பாக்குறீங்க? முத தந்தை மகன் ஒற்றுமை வருமா வராதா?
அதாவது விஜயகாந்த் படம் ஒன்று இருக்குது, அந்த படத்தை நீங்கள் போய் பாருங்கள். தேவன் சொல்லி ஒரு மலையாள ஆக்டர் விஜயகாந்த் நடித்த ஒரு படம். விஜயகாந்த் அதில் வந்து என்ன பண்ணார், ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சிட்டிக்கு வந்து ஐபிஎஸ் ஆகி பெரிய ஆஃபீஸர் ஆகிடுவார். கிராமத்துக்கே போக மாட்டார். கிராமத்தில் சின்ன வயசில் பழகின நண்பன் என்ன பண்ணுவான், மிகப்பெரிய ரவுடி தாத்தாவாயிரும். திடீர்னு சொந்த ஊருக்கு பிள்ளைக்கு காது குத்தலான்னு சொல்லி வருவார் குலதெய்வத்துக்கு. அப்போ தான் பார்த்தா ஃப்ரெண்டு பார்த்தா பெரிய தாதாவாயிடுவான். சாதாரண கஷ்டப்படுற கூலி தொழிலாளி அது மகன், கள்ள நோட்டெலாம் அடித்து பெரிய தாதாவாயிடுவான். தாதா ஆனதுக்கப்புறம் பார்த்தா இவரை பார்த்தோன்னே இவர் வேறு பெரிய போலீஸ் அதிகாரி இல்லை, நான் டே என் நண்பன் ஊர்லேருந்து வரான், கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாள் தங்க போகிறான், எல்லா ஆக்டிவிட்டீஸையும் நிறுத்திடுங்க அப்படின்றான். ஆனால் விஜயகாந்த் ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளில் இவன் என்ன கஷ்டப்படுறான்னா தான் இவன் பின்னாடி இவ்வளோ ஆட்கள் சுற்றுறாங்க, பெரிய காரில் வர்றான், எப்படி சம்பாரிச்சான் அப்படிங்கும்போது இவனை தோண்டிடுவாப்புல. தோண்டிக்கிட்டு இவன் இல்லீகல் பிஸ்னஸ்ஸு, கள்ள நோட்டு அடிக்கிறது, சாராயம் கடத்துறது இப்படிலாம் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனே இவனுக்கு டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணி இவனை தூக்கணும்னு முடிவு பண்ணுவார். யார்? விஜயகாந்த். முடிவு பண்ணும்போது விஜயகாந்தோட அம்மா தான் யாருன்னா மனோரமா. அவங்க கையினால் தேவன் வாங்கி சாப்பிட்ருப்பான். சின்ன வயசுலலாம் வாங்கி சாப்பிட்டு அம்மா ஆண்ட ஸ்தானம் அம்மா அம்மான்னு தான் சொல்லுவான், நான் ஃப்ரெண்டோட அம்மான்றதுனால. ஒரு கட்டத்தில் விஜயகாந்த் ரொம்ப நெருக்கடி கொடுத்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, இவனை தூக்கி தூக்கி அரெஸ்ட் பண்ணிடுனால இவனால் தாங்க முடியாது. இவன் என்னென்னமோ சொல்லி பார்ப்பான். ஒய்ஃப்ட்ட வந்து விஜயகாந்த் ஒய்ஃப்ட்ட பேசி பார்ப்பான். இந்த ஒய்ஃப் இல்லை, படத்தில் பேசி ஈஸியம்மா அவன் பையனை வந்து கொஞ்சம் உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லுமா தங்கச்சி, நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன், அவனுக்கு என்ன, அவன் வர்றான் காது குத்துனா அந்த ரெண்டு நாளில் ஊருக்கு போயிடுவீங்க, இந்த கேஸ் அவன் ஏன் எடுக்கிறான் அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்ப்பான். அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். இல்லை இல்லை குற்றவாளியை எப்படி விஜயகாந்தை பற்றி உங்களுக்கு தெரியும், குற்றவாளிகளை வந்து தண்டிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கும்போது எல்லாம் இருக்கும்போது இவன் என்ன பண்ணுவான், வேறு வழியே இல்லை, அவன் பொண்டாட்டியும் அம்மாவையும் முடிச்சிட வேண்டியதான்னு வருவான். கூட்டத்தோடு வருவான். யாரோட பல அடியாட்களோடு வந்தபோது விஜயகாந்த் இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு வந்த உடனே விஜயகாந்தை தேடுவாங்க, இருக்க மாட்டானே. அவங்க அம்மா கதறும், ஏப்பா நீயா அப்படி ஆகிட்ட, இவ்வளோ பெரிய வில்லன் ஆகிட்ட, அப்படி ஆகிட்ட அப்படின்னு அவங்க அம்மா கதறும். அண்ணன் அண்ணேன்னு சொல்லி விஜயகாந்த் ஒய்ஃபு, என்ன நீ நீங்களான அடியாளோட வந்து அவரை கொல்ல பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு. இல்லை இல்லைம்மா எனக்கு வேறு வழி தெரிலன்னு ஒரே போடா போட்டுருவாங்க. யாரை? விஜயகாந்த் பொண்டாட்டி. போட்டுட்டு அடுத்து வந்து மனோரமா கொல்ல போனோடனே ஒரு நிமிஷம் சொல்லுவார், இந்த டைலாக் மட்டும் ஞாபகம் வச்சுங்க, அதான் நான் இவ்வளோ சுற்றி வந்தேன். உடனே டே டே நிறுத்துறா, நான் அந்த பக்கமாக போய்க்கிறேன், இந்த கிளவிட்ட சோறு வாங்கி தின்றுருக்கேன், நான் போனதுக்கப்புறம் இதை அடித்து கொள்ளுங்கடா. புரியுதா? இது அம்மா மாதிரிடா எனக்கு, சின்ன வயசில் எனக்கு சோறெல்லாம் போட்டிருக்கு, அதனால் ஏன் கண்ணு முன்னாடி கொள்ளாதீங்க, நான் வெளியில் போனதுக்கப்புறம் அதை அதை அடிச்சுக்கோ, அந்த கிளவி அடித்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அதை என்னால் பார்க்க முடியாது, வெளில போயிடுவான். இவங்களாம் அடியாலும் கிளவி அடித்து கொண்டு போடுவாங்க. அந்த அளவுக்கு மரியாதை வச்சுருப்பேன். யார் மேலே?
அந்த அம்மா மேல.
அந்த அம்மா மேலே அவ்வளோ மரியாதை வச்சு, அம்மா நீங்கள் வந்து தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க, எனக்கு நான் வெளில போய்க்கிறேன், அண்ணன் இப்போ போடுறா. புரியுதா அந்த கதை? இதை நீங்கள் எங்கே வேணாலும் பொறுத்து புரிஞ்சவங்களுக்கு புரியுன்ற மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது.
புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஆ.
அதனால் செய்கிறத பூரா செஞ்சு விட்டு எங்கள் அப்பாட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னா, மன்னிப்பு எதுக்கு கேட்குறீங்க? தப்பு செஞ்சால் தான் மன்னிப்பு கேட்குறேன். அப்போ நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்க. தந்தை உயிரோடு இருக்கும்போது கட்சியை வளர்த்து இவ்வளோ தூரம் அவங்களெல்லாம் ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணு பார்த்து இந்த பொண்ணை தாண்டா நீ கட்டணும்னு சொல்லி கட்டி வச்ச தந்தை கட்சியை இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காரு, ஒரு நாள் கொண்டு வந்திருக்காரு. ஒரு உண்மையிலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சக்திங்க. தலித்துகளை வந்து சகோதரர்களாக பார்த்த ஒரே தலைவன் யாருன்னா ramadoss தான். அதை திருமாவளவனே சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேட்டிங்கனாலும் சொல்லுவார். அதுக்கப்புறம் இப்போ கொலை செய்யப்பட்டார் தலித்து தலைவர் நார்த் மெட்ராஸ், அவர் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்லுவார். அதாவது தலித்துகளை முதல் ஆம்ஸ்ட்ராங் வந்து தலித்துகளை முதலமைச்சராக்கி பார்க்க வேண்டும், அழகு பார்க்க வேண்டும் என்றும் அந்த கட்சியில் பொதுச் செயலாளர்களாக தலித்துகளை போட வேண்டும் என்று சொன்னவர் ramadoss. அப்படிப்பட்ட ஒரு ramadoss ஒரு தலைவராக திருமாவளவன் போன்ற தலித் தலைவர்களும் சரி, வேறு எல்லாருமே பொது தளத்தில் இருப்பவர்களும் சரி, எல்லாரும் அவர் பெருமையாக தான் பார்த்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் சொல்லுவார் ஐயா ramadoss. அந்த மாதிரியான ஒரு தலைவரை கட்சியை வழி நடத்தி நாற்பத்தஞ்சு வருஷமாக கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் கட்சியை ஒரு பக்கம் வளர்த்து, அதே மாதிரி இவரையும் படிக்க வச்சு எம்பிபிஎஸ் ஆக்கி காசை கொடுத்து காசு கொடுத்து ஃபீஸ் கட்டி ஆக்கி டாக்டர் ஆக்கி எல்லாம் பண்ணி மருமகளுக்கு ட்ரஸ்ட்டு வச்சு கொடுத்து இவ்வளோ தூரம் பண்ண ஐயா வந்து எல்லாத்தையும் பண்ணி விட்டு மன்னிச்சுங்கன்னா என்ன அர்த்தம் சார்? அப்போ என்னென்னா அவர் ஏன் மன்னிச்சு இப்போ இப்போ நீங்களே போய் ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்குறீங்க, ஒருத்தனை பைக்கில் மோதிடுறீங்க, அவன் சப்பலஞ்சிருது பைக், உடனே முதல்ல சண்டை போடுறீங்க, அப்புறமே மன்னிப்பு கேட்குறீங்க. மன்னிப்பு கேட்டால் விட்டுருவானா? சரிங்க மன்னிப்புங்க, தெரியாமல் நான் வந்து மோதிட்டேன் சைடில், அதுக்கு என்ன செலவாகுதோ நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நான் உங்கள் மேலே மோத மாட்டேன், இப்படிலாம் சொல்லுவீங்களா இல்லையா? அப்போ நீ மோதியும் மோதிட்டு அவனுக்கு காசும் கொடுக்காம இந்த டைம் மோதிட்டேன், நீ நாளைக்கு திருப்பி வந்தேன்னா மோதுவேன் மன்னிச்சிக்க அப்படின்னா என்ன? பக்கம் வராத, உன் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன், நீ அடிக்கடி இந்த தெருவில் வர்றதுனால நான் பைக்கில் போகிறப்ப கரெக்டாக வர்றேன் மோதிடுறேன், இன்றைக்கி மோதினதுக்கு மன்னிச்சுக்கோ, ஆனால் நாளைக்கு இந்த பக்கம் வராத அப்படின்னீங்கன்னா இது மன்னிப்பாது?
எப்படி ஏற்றுக்க முடியாது?
ஆமாம், இந்த உலகம் ஏற்றுக்குமா அதை? ஸோ இப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பை கேட்டிருக்காரு. அவர் ramadoss ஐயா என்ன சொல்கிறாருன்னா, மன்னிப்புன்றது தான் என் வாழ்க்கையில் ரொம்ப பிடிச்ச விஷயம், அதை நேரில் வந்து கேளு. விஜயகாந்த் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மன்னிப்புன்றது தான் எனக்கு பிடிக்காத வார்த்தைன்னுவார். ஆனால் ramadoss ஐயாவுக்கு பிடிச்ச வார்த்தை மன்னிப்பு தான். அதை நீங்கள் நேரில் போய் கேட்கணும். எங்கிட்ட எவனோ மைக்கில் அவர் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்கள், ரொம்ப சாரி அவரை பார்த்துங்க, ஆனால் நான் தான் தலைவர்
அவர் ஏதோ மன உளைச்சலாக இருந்த மாதிரி சொன்னார்.
இருக்கார், அவர் ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, பிபியும் ப்ரெஷரும் ஒன்று தான், அப்படிலாம் இருக்குது, சரி மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கள், அமைதியாக இருக்க சொல்லுங்கள் அவரை.
அது சரிப்பா, நம்ம கடந்த வீடியோலாம் நம்ம பேசியிருந்தோம், என்னடா பாமக உடைஞ்சதுக்கு காரணம் பாஜகன்னு சொல்லி நம்மளே பேசியிருந்தோம். திடீர்னு பார்த்தா அன்புமணி நான் உண்மையை சொல்கிறேன், ஒரு உண்மையை, பாமக உடைஞ்சதுக்கான காரணமே திமுக தான் அப்படிங்கிறாரு.
இது எவ்வளோ பெரிய கூமுட்டை தனம் பார்த்தீங்களா? வாத்து வந்து மேலே எவனோ துப்பாக்கியை சுட்டான்னு நம்ம செத்துட்டோன்னு படுத்துருமா, கொஞ்ச நேரம் கழித்து முழிச்சு பார்த்து நம்ம சாகலையா, எங்கேயோ சுட்டிருக்காங்கன்ட்டு போகும். இது வாத்தோட கேரக்டர். நீங்கள் வேறு எதாவது கம்பேர் பண்ணிடுறாங்க. வாத்துன்றது அதுதான். இப்போ நான் வந்து சொல்லலாம், பிரதர் உங்களுடைய வீழ்ச்சிக்கும் நீங்கள் வேறு இதில் போனீங்கன்னா நல்லா பண்ணலாம், உங்கள் வீழ்ச்சிக்கு காரணம் இந்த பையன்தான், இந்த கட்சி தான், இந்த கட்சியில் சார்பாக நீங்கள் எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு வருமானமும் வரல, உங்கள் பேர் இதாவது சேனல் வந்து வியூஸும் போக மாட்டேங்குது இப்படின்னு சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்களே சொல்கிறீங்களா நான் வந்து வீணாக போனது காரணமே அந்த அரசியல் சார்பில் அதில் போனது தான், அந்த மாதிரி பேட்டி எடுக்கிறது தான் என்னுடைய வாழ்க்கையில் நம்ம மொக்கையாக வாங்கி மொக்கை வாங்கி பத்து பேர் கூட பார்க்க மாட்றான், அதுக்கு எல்லாமே காரணம் அந்த கட்சி தான், அந்த கட்சியை நான் பேட்டி எடுக்கிறது தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய மொக்கையாக இருப்பீங்கன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியுது, அப்போ ஏன் நீங்கள் போய் சண்டை போடுறீங்க அப்படின்னு ஒருத்தன் இப்போ ஒரு மனுஷன் தன்னைத்தானே நான் ஒரு மொக்கை டுபாக்கூர், அதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி உங்க கூட உட்காந்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இது எப்படி இந்த உலகம் எப்படி பார்க்கும்? இதுதான் வந்து அங்கே நடந்துச்சு.
திமுகவுக்கும் பாமகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன் அவர் அப்படி பேசணுங்கிற ஒரு கருத்து வருது இல்ல?
அதுவும் அவ்வளோ ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்காங்க, கட்சிக்காரங்க இருக்காங்க.
அதெல்லாம் டைவர்ட் பண்ணி விடுறது, செய்கிறதெல்லாம் நம்ம செஞ்சு விட்டு.
ஆ.
இப்போ சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கதற கதற ஒரு இது பண்ணிடுவான், பாலியல் வன்முறை பண்ணிட்டு வேறு காரணம் சொல்லுவான். இந்த படத்தை பார்த்தேன், அதில் வந்து இவர் பண்ணுவார், அதே மாதிரி அதை பார்த்து வெறியேறி தான் இந்த பொண்ணை இப்படி பண்ணிட்டேன், அதனால் என்னை விட்டுருங்கன்னா விட்டுருவாங்களா.
சமூக நீதி துரோகி, வன்னியர்களோட துரோகி எல்லாமே வந்து திமுக தான். நம்ம எதிர்க்க வேண்டிய ஆள் வந்து நமக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்க கூடாது, திமுகவை தான் எதிர்க்கணுங்கிறாரு.
இது யார்கிட்ட போய் சொல்லணும்? அவங்க அப்பாட்ட சொல்லணும். அவங்க அப்பா கத்திட்டு சொல்லணும், அவங்க அப்பாட்ட சொல்லணும், அவங்க அப்பா மகன்கிட்ட சொல்லணும், அப்படித்தானே சொல்லணும்.
கட்சிக்காரங்கள்ட்ட சொல்றாரு. ம்.
அவங்க அப்பா வந்து திமுகவோட போகணுன்னு ஆசைப்படுறாரு, இவர் வந்து நம்மளை ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபியோட போகணுன்னு ஆசைப்படுறாரு. இவரோட மனைவி எம்பி ஆகி நம்ம மத்திய அமைச்சராகணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க பிள்ளைங்கெல்லாம் வந்து அப்பா மத்திய அமைச்சராக இருந்தார், அம்மா ஆனால் என்ன, இவர் பால் நாடாளுமன்றத்துக்கே போகாத ஒரு ஆள், மொக்க போங்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? பிள்ளைங்க சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நீங்கள் திமுகவை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
எங்கு பார்த்தாலும் ஊழலா கிடக்கான், எங்கு பார்த்தாலும் திமுக ஆட்சியில ஊழலா இருக்கான்.
அதை அவர் சொல்லத்தானே செய்வார்.
அதான் சொல்றாரு அவர், எழுதி வச்சுக்கோங்க, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு, நான் நடைப்பயணம் வேற நான் போக போறேன் பாருங்க அப்படிங்கிறாரு.
அப்பா ஏற்கனவே நடைப்பயணம் போகிற ஒருத்தர் ஆளை காணாத தெரியுமா? அந்த வேன் அங்கே ஏதோ மேட்டுப்பாளையம் பக்கத்தில் புளிய மரத்தில் மோதி நிற்கிதுன்னாங்க. யார் அண்ணாமலை ஒரு இதில் போனாப்புல இல்லை, அதை வந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு டிரைவருக்கு வாடகை கொடுக்க கூட காசு இல்லையா, சம்பளம் கொடுக்க. அது எங்கேயோ அங்கே தான் நிற்கிதுன்னாங்க, மண்ணில் புதஞ்சு. தெரியுமில்ல யாத்திரை போனார்ல அண்ணாமலை. அந்த மாதிரி இவர் நடைப்பயணம் போகிறாரு, எங்கேயும் தொலைஞ்சு போயிடாமல் இருந்தால் சரி. நடந்து போகிறேன்னு தூத்துக்குடி பக்கம் போய் வழி தெரியாமல் கூட்டமும் வரமாட்டான் எவனும், எவனாவது வந்து டொக்கா தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு வைங்க.
சரி, இப்போ இது வந்து திமுக மேல பாமகவுக்கும் அன்புமணிக்கும் பயம் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அதாவது என்னென்னா, இப்போ அவர் தந்தை மகனுக்குள்ள சண்டை, பெத்த தந்தையை வந்து மதிக்கலை, பெத்த தாயை மதிக்கலை,
அதான் குடும்ப சண்டைக்கு திமுக காரணங்கிறாருல்ல.
அதைத்தான் சொல்கிறேன். அது ரொம்ப அசிங்கமாக இருக்காது. வேறு எங்கேயா போய் வெளில போய் சொல்லணும். அது அவராக புரிஞ்சுக்கணும். படி படிச்சும் இப்படி இருக்கார் அப்படிங்கும்போது, இவ்வளோ அறிவாளியாக இருக்காருங்கும்போது அவர் என்னத்தை போய் சொல்லுவார்?
பிரச்சனையை பற்றியும் கூட்டணி பற்றியும் இன்னும் ramadoss ஐயா முடிவு பண்ணல. நான் தான் தலைவர்னு அவர் சொல்லிட்டாரு, பொதுவெளியில சொல்லிட்டாரு, அவரே சொல்லி முடிச்சிட்டாரு.
அவர் தாங்க தலைவர், அவர் தாங்க எல்லாமே.
ஆனா அன்புமணியோட மேடை பேச்சுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் நமக்கு அஞ்சு அமைச்சர் வேணுங்கிறாரு. நம்ம ஆட்சியை பிடிச்ச மாதிரி அவர் உடனே சொல்றாரு.
சில பேர் மென்டலாக, ஒருத்தன் கல் இறக்குறேன்னு மரத்து மேலே ஏறுறான், இன்னொருத்தன் வந்து இது பண்ணுறான், ஒருத்தன் அஞ்சு அமைச்சர்ன்றான், என்னென்னமோ பண்ணுறாங்க உண்மையிலே. மத்தியானம் சாப்பிட்டியாடான்னா சில பேர் பார்த்துருக்கீங்களா, இந்த கோடம்பாக்கத்தில் சில இதெல்லாம் இருக்கும், உலக சினிமாவை அலசி ஆராய்ஞ்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து ஹிச்காக் படம் ரெண்டாவது படம் பார்த்துருக்கீங்களான்னு, அப்படியா அதில் வந்து ஒரு சீன் வரும் அப்படின்னா, மணி மூணாயிரம் சாப்பிட்டீங்களா பிரதர் அப்படின்னா எங்கே போய் சாப்பிடுவான்? ஆனால் வந்து நீங்கள் உலக இப்போ வரலாறையும் திரைப்படங்களையும் பேசி, அதே மாதிரி அரசியலில் கிராமத்தில் பண்ணினா மந்தையில் படுத்துனா பொண்டாடி அடித்து துரத்தி விட்டுரு, சுடுதண்ணி போறியா சுடுதண்ணியை ஊற்றுவான். இங்கே வந்து மந்தையில் ஒரு மரம் இருக்குது, அதில் படுத்துருப்பாங்க வயசானலாம். யோ என்னையா சதாம் ஹுசேன் இப்படி பண்ணிட்டான்? ஏ இல்லையா, ஈராக் வந்து நீ வந்து குண்டை போட்டது தப்பு இல்லையா, இஸ்ரேல்காரன் இப்படி பண்ணக்கூடாதுல்ல, நீங்கள் ட்ரம்ப் இப்படி பண்ணலாமான்னு. ஏ சாப்பிட்டியாயா அப்படின்னு, சாப்பிட்டியாவான்னு ஞாபகப்படுத்தினா கொலவெறி ஆயிடுவாங்க. ஏ நானே பசியில் படுத்துட்டு அதை மறக்கிறதுக்கு தாண்டா ட்ரம்ப்பை பற்றி ட்ரம்ப்பு mkstalin உதயநிதி ஸ்டாலின் பேசிகிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டியாயா அப்படின்னா எங்கேயா சாப்பிட வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி செருப்பா அடிப்பா, தான் சுடுதண்ணியை தூக்கி ஊற்றவா வெளியே போறியான்னா, மரத்துக்கடியில் படுத்துருக்கேன் ஒரு ரெண்டே முக்காலுக்கு போகணுமே, அப்போ போனான்னா வடிகஞ்சியை தூக்கி மேலே ஊற்றிடுவான். இது சோறு வடித்ததுக்கப்புறம் போனோம்னா தான் சோறாக போடுவான் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பல பேர் பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த இவங்களும் இப்படி ஆகிட்டாங்க.
மருத்துவர் வந்து திமுக பக்கம் போலான்னு ஒரு முடிவுல இருக்கிறதா தகவல். அன்புமணி அன்புமணி என்னமோ திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு.
அவர் என்ன முடிவே பண்ணலைங்க.
இன்னொரு விஷயமும் சொல்றாரு பாருங்க, ஐயாவுடைய கொள்கை தான் நமக்கு முக்கியம், இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து இந்த அளவுக்கு நம்மள புலம்ப விட்டதே திமுக தாங்கிறாரு.
அதாவது
இடஒதுக்கீடை பத்தி திமுக தான் காரணங்கிறாரு.
இல்லை, இடஒதுக்கீட்டை பற்றியெல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. இப்போ என்னென்னா, தந்தைக்கு பெற்ற தந்தைக்கு இப்போ வெடி வைக்கிறாப்புல.
ம்.
அவர் ஆசைப்படுறாருன்னு வைங்க, அவரும் ஒரு கூட்டணி சேர்றதுக்கு ஆசைப்படுறாரு. அவரை குழப்பி விட்டு அவரை எந்த காலத்துலேயும் அந்த கூட்டணியில் சேர்ந்துடக்கூடாதுன்றக்காக அவனை போட்டு வைக்கிறது. அசிங்க அசிங்கம் வாஞ்சா சேர மாட்டான்ல வந்து இவரோட. நம்ம பழையபடி தூங்கிட்டு இருக்கப்ப இவரை காரை ஏற்றி கூப்பிட்டு போய் ஜீட்டு அடகு வச்சிடலாம். ஏற்கனவே ஐயா பெரிய ஐயா கொண்டு போய் அடகு வச்சு தான் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு எலெக்ஷன் முடிஞ்சோடனே திருப்பிட்டாங்க, ஐயாவை திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. திருப்பி ஐயாவை கொண்டு போய் அடகு வைக்கணும்னு பார்க்குறாங்க. ஐயா தெளிவாக இருக்கார், இல்லை நான் பண்ண மாட்டேன். அதுக்காக நீ வந்து எதிராக அவனை தூண்டி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஐயாவுக்கு எதிரியாக மாறிடுவாங்களே. dmk போட்டு நீங்கள் வஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்க, பாமகவோட எப்படி கூட்டணி சேர்றது அப்படின்னு சொல்லி கட்சி தொண்டர்களை உடச்சி விடுறது, கட்சி தொண்டர்களே இது பக்கமாக தள்ளி விடுறது, இது பக்கமாக பாஜக பக்கமாக காசை வாங்கிட்டு அவனை கொண்டு அடகு வைக்கிறது, இது போன்ற செயல்களை அவர் ராஜதந்திர ரீதியில் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
பாமக வந்து ஒன்றுபட்ட பாமகவா இருந்தா என்ன பலன்னு, பிரிஞ்சு போனாங்கன்னா என்ன பலன் சார்?
அந்த வடிவேலு கிளி ஜோசியம் பார்ப்பான்ல, அதே மாதிரி அது கூட இன்னொரு இது சொல்லணும்னா, ஒருத்தன் ஜோசியம் பார்ப்பான் போய், உங்கள் ஐம்பது வயசு வரைக்கும் நீ நாய் படாத பாடுபட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கேவலப்பட்டு போகிற இடம்லாம் நாசமாகி உன்னை பார்க்குறவன்லாம் கண்டதை கொண்டு அடித்து இப்படி தான் போகும். நான் ஆர்வமாக அப்போ ஐம்பது வயசுக்கு மேலே அதே உனக்கு பழகிரும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த காலம் இந்த மாதிரி இருக்குது நீங்கள் கேட்குறது.
அன்புமணி சொல்லாரு, நான் போய் என் கட்சிக்கும் என் சமுதாயத்துக்கும் நான் துரோகம் பண்ணுவேனா, அப்படி துரோகம் பண்ணேன்னா அதான் என்னோட கடைசி நாள், என் வாழ்நாளின் கடைசி நாள் அப்படிங்கிறாரு.
துரோகம்லாம் பண்ண மாட்டார் அவர், அந்தளவுக்கு கொடூரமான கெட்டவன்லாம் கிடையாது. அடகு வச்சுருவார். நீங்கள் நானும் இருக்கோம், உங்களை வாங்க அப்படியே போகலாம், இது வரைக்கும் போய்ட்டு வரோம், பிரியாணி சாப்பிட்லாம் ட்ரிப்ளிகேனுக்குன்னு உங்களை கூப்பிட்டு போகிறேன்.
நான் அந்த சேட்டுக்கிட்டயா சார்? ம்.
நீங்களும் சரி சார் ஏதோ ஸ்பெஷலாக வாங்கி தராருன்னு வர்றீங்க. அங்கே போய் ஒருத்தன்ட்ட காட்டுறேன், இந்த தம்பியை வச்சுங்க, ஒரு பத்தாயிரரூவா பணம் மட்டும் கொடுங்க, எதுக்கு நான் என்ன வேலை வேணாலும் செய்வார், கூப்பிட்டு போங்க பாய். கூப்பிட்டு போய் அவர் எதாவது அண்டா கழுவுறதுக்கு எதாவது வச்சுருங்க, நான் அங்கே பேசிட்டு பத்தாயிரரூவா வாங்கிட்டு வந்துடுவேன். தம்பி வாங்க அண்ணா பிரியாணி சாப்பிடுவீங்க நீங்கள். சார் எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கார், ட்ரிப்ளிகேன் வரைக்கும் கூப்பிட்டு வந்து பிரியாணி வாங்கி கொடுத்து கறி வேணுமா, வறுவல் வேணுமா, தந்தூரி வேணுமான்னு இவ்வளோ வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. கையை கழுவுனதுக்கப்புறம் தான் தெரியும் நான் கிளம்பி வந்துடுவேன், உங்களை அவன் பிடிச்சிட்டு போயிடுவான், தம்பி வாங்கன்னு. என்னங்க அப்படின்னா, உங்களை அவர் அடகு வச்சு பத்தாயிரரூவா வாங்கிட்டு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பிரியாணி ஐநூறுரூவாய்க்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டார் தம்பி, இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் இங்கே தான் அண்டா கழுவணும் அப்படின்னா எப்படி இருக்கும்? இதுதான் துரோகம் பண்ண மாட்டார். இப்போ உங்களை நான் கொல்றதுக்காக கூப்பிட்டு போனேன்னா தப்பு, கொடூரம். உங்களை கொண்டு போய் ஏதாவது டேமேஜ் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போனேன்னா தப்பு. இல்லை அவங்கள தனியாக கூட்டிட்டு போய் உங்கள் வாட்ச் மோதிரெல்லாம் பறிச்சுட்டேன்னா தப்பு. இதெல்லாம் துரோகம். ஆனால் உங்களை கொண்டு போய் அடகு வச்சா எப்படி துரோகம்? நீங்களும் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, நானும் ஒரு பத்தாயிரரூவா வாங்கின மாதிரி ஆச்சு ஆச்சு.
இனி அடுத்து இன்னொரு தம்பிகளை கொண்டு போய் அடகு வச்சு இது எப்படி துரோகமாகும்? கொடூரமெல்லாம் கிடையாது. இது பண்ணலாம். இது வந்து அந்தளவுக்கு ஒரு பாதிக்கப்பட போகிறது இல்லைல்ல. ஸோ இதுதான் அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம்.
சார், இப்போ ஜி கே மணி வந்து பாமகவுடைய ஒரு தமிழகத்திலேயே ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கார் ஜி கே மணி. அவரே வந்து என்ன சொல்றாருன்னா, நானே வீட்டில் உட்காந்து கண்ணீரோடு அழுகிறேன், பயங்கரமான மன உளைச்சலாக இருக்கு.
ஏன் அது அவர் பழச சொல்கிறீங்க, இப்போ முதல்ல சொல்லுங்க.
ம் இல்லை இல்லை இப்போ நேற்று சமீபத்தில் கொடுத்துருக்காரு அவரு.
இன்னமும் அழுகிறாரு ஒரு வாரமாக, பத்து நாளைக்கு முன்னாடி அழுகிறதா சொல்லிடுங்க.
ஆமாம், சும்மா ரெண்டு நாளாக நான் ரெண்டு மூணு நாளாக நான் வர்றதுக்கு காரணம் எனக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் நான் வர அந்த அந்த ரெண்டு நாள் வராததே வந்து வேற மாதிரி வந்து செய்திகளை பரப்பி விட்றாங்க. ரொம்ப நாங்கள் வந்து ஐயாவும் சின்னவரும் உட்காந்து தான் பேசி இது முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் சொ இறுதி கட்டத்தில் இருக்காராம்.
இதுதான் பய மாதக்கணக்காக சொல்லிட்டு இருக்காரு.
ஆனால் அடிச்சுக்கணும்னா அடிச்சுக்கோங்கடா, எல்லாம் நான் போறேனாங்கிற மாதிரி முடிவில் இருக்காராம்.
அது ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லி அதே நினச்ச.
ம் இப்போ திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ நீங்கள் சாவு வீட்டில் கூட பத்து நாள்லாம் அழுக மாட்டாங்க தெரியுமா?
திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
சாவு வீட்டில் கூட பத்து நாளுக்கு அழுக மாட்டாங்க.
ம்
இந்த நேரத்தில் அழுவாங்க, மூணாவது நாள் பார்த்தா டீ சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்
இது மனித இயற்கை.
ம்
ஆனால் பத்து நாளாக ஜிகே மணி அழுகிறாருன்றது தான் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கும்.
இல்லை சார், இப்போ திமுகவுக்கு அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அவரெல்லாம் போக மாட்டார், அவர் அங்கேயே இருந்துருவார். அவர் இனி வண்டி எடுத்துகிட்டு திமுக சேர்ந்தா கூட டெய்லி பஸ் ஏறி இங்கே வர முடியாது, காருக்கு டீசல் போட்டு வர முடியாது. எதுக்கு அங்கேயே இருந்துருவார், தைலாபுரம் பக்கத்துலேயே வீட்டை பார்த்து.
சமீபத்தில் இந்த பாமக சம்பந்தமான செய்திகள் எல்லாம் சௌமியாவை பற்றி எந்த தகவலும் இல்லையே சார், என்ன சார் ஆச்சு?
இல்லை, அதாவது நம் நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரியுங்க, நமக்கு வந்து ஐயா ramadoss மீது அன்பும் பாசமும் உண்டு.
ஓரம் கட்டிட்டாங்களா சார்?
அன்புமணி நமக்கு எதிரி கிடையாது. சௌமியா வந்து வந்து நமக்கு தொழில் ரீதியாகவோ எதுக்கே நமக்கு வந்து வேறு எந்த அவர் மேலே எந்த வித கோபதாபமும் கிடையாது. ஒரு அரசியல் பொது வாழ்க்கை அப்படின்னு வரும்போது, ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது, சரியா, நம்ம எந்த அரசியல்வாதி எந்த கட்சிக்கும் நமக்கு எந்த இது சொந்தமோ பந்தமோ, எனக்கு ramadoss எதிரியோ இவர் சொந்தக்காரரோ அவர் எதிரி அதெல்லாம் கிடையாது. என்னென்னா, நீ பொதுத்தளத்தில் வரும்போது ஒரு ப பெரிய மனிதராக ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு த தலைவராக ஒரு கட்சியை ஆரம்பித்து வரும்போது ஒரு மருமகளாக வந்து அதை வந்து டோட்டலாக தூக்கணும்னு நினச்சா அதை வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அதை எப்படி ramadoss ஏற்றுக்குவார்? குடும்பத்துலேயும் குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு கட்சியிலையும் குழப்பத்தை ஏற்பட்டது யார்? மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்கள். ஸோ இப்போ அன்புமணி வந்து என்னென்னா, இப்படி பேசுகிறதா அப்படி பேசுகிறதா, தொண்டனுக்காக பேசுகிறதா, இல்லை ஜெயிலுக்கு போயிடுறதுக்கு ஜெயிலுக்கு போகிறதுக்கு பயந்து பிஜேபிக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, காசு தர்ற ஆர்எஸ்எஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதா, இல்லை அதிமுகவோட எடப்பாடியாரோட கூட்டணி போட்டு டயர் நக்கிறதா? அந்த டயர் நக்குன்னா இவர் நக்க மாட்டா, அவங்க கூட இருப்பார், வேடிக்கை பார்ப்பார். இந்த கோயிலெல்லாம் உருட்டி விடுவாங்க தெரியுமா? இப்போ இப்போ சரத்குமார்லாம் பார்த்தீங்கன்னா ஈர துணியோடு குளித்து ராதிகா ஜெயிக்கணும்னு மண் மண்ணில் உருட்டி விட்டாங்க அவரை தெரியுமா? டீசென்ட் மேனுங்க அவர், கோட் சூட்லாம் போட்டு அப்படி இருப்பார், ஆளே ஒரு கெத்தாக இருப்பார். அவரை கொண்டு போய் விருதுநகரில் ஒரு கோயிலில் உருட்டி விட்டாங்க பாரு கல்லில். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து என்னென்னா அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்து ramadoss ஐயா கொண்டு போய் உருட்டி விட்டுருவீங்களோன்ற ஒரு அச்சத்தில் தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் மருமகளாக வந்த ஒரு பெண், நீங்கள் அந்த குடும்பத்தை சொத்தை அனுபவிக்கலாம்.
இல்லை, ramadoss ஏ சொன்ன மாதிரி தெரியுது சார்.
கணவர் வந்து சைரன் காரில் போனால் நீங்களும் பக்கத்து உட்காந்து போகலாம், ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணலாம், பெரிய இதில் இருக்கலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது.
ramadoss
ஆனால் அந்த குடும்பத்தை நாசப்படுத்தணும்னு அரசியல் தெரியாமல் நீங்கள் பண்ணக்கூடிய கூத்துகள், இந்த அப்பாவி ஏழை வன்னிய மக்கள்கிட்ட கொண்டு போய் அடகு வைக்கிறது, இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா வடநாட்டுக்காரன்ட்ட அடகு வைக்கிறது, இதை பண்ணுறது தான் நமக்கு வந்து. மத்தபடி சகோதரி வந்து ரொம்ப நல்லா.
சௌமியா வந்து ஓரம் கட்டினா போதுங்கிற ஒரு முடிவுல ramadoss இருக்கிற மாதிரி ஒரு தகவல்.
இல்லை, சௌமியா ஓரம் கட்டணுன்றது அவர் இல்லை
இப்போ இப்போ சமீபத்தில் எதுலையுமே காணாம சார் அவங்க ஓ அந்த முடிவுக்கு ம்
இல்லை அப்படி ஏன் நேற்று கூட மஞ்சள் அரைச்சாங்க தெரியுமா? ஒரு கோயிலில் போய் ரெண்டு பிள்ளைங்களும் போட்டு மஞ்சள் அரைச்சி அதை கொண்டு போய் மாங்காயில் பூசி, சீரியஸாக நான் சும்மா அதை கொண்டு போய் கோயிலில் அம்மன்கிட்ட வச்சு வழிபட்டாங்க.
இல்லை, அரசியல் ரீதியாக நான் சொல்கிறேன் சார், பர்சனல் மேட்டர் இல்லை.
அதுதான் ஏங்க. அப்புறம் மாங்கான்றது என்னங்க, சின்னங்க, அவங்களோட சின்னங்க மாம்பழம்ன்றது. அதில் மஞ்சள் அரைச்சி கொண்டு போய் அம்மனுக்கு தடவி அதை வச்சு சிறப்பு பூஜைகள் பண்ணி பாமக பெரிய அளவில் வளரணும்னு இவ்வளோ பெரிய பூஜையை பண்ணியிருக்காங்க. நீங்கள் அரசியல் விட்டு ஒதுக்கிட்டாங்க. கோயிலுக்கு போகிற நேரத்தில் பதவி விட்டு தூக்கிறீங்க போல். குடும்பத்தோடு போய் அரைச்சிருக்காங்க மஞ்சள். இது இதில் மிக்சியிலலாம் இல்லை, அம்மியில். சங்கமித்ராவும் ரெண்டு பிள்ளைங்களும் அரைச்சிருக்காங்க. அரைச்சி ஒரு பாரம்பரியத்தை காப்பாற்றி அந்த அம்மனை வழிபட்டு பாமகவை காப்பாற்று, இந்த இதை கா சின்னத்தை காப்பாற்று, கொடியை கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு பெருமை
இப்போ தயாராகிட்டாங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு குடும்பமே தயார்.
அவங்க தனி ட்ராக்ல போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை அவங்க தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அன்புமணி அவர் பணியை தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஐயா ramadoss அவர் பணியை தனியாக. இது எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு இல்லாத பப்ளிசிட்டியாக போயிட்டு. இப்போ நீங்கள் வந்து சும்மா அந்த ரெண்டு பேர் சண்டை போடலைன்னா எந்த யூடியூப்லேயும் ஆயிரம் பேர் ஒரு நூறு பேர் கூட பார்க்க மாட்டான், எவனும் லைவ் பண்ண மாட்டான். இப்போ ஓசியில் டெய்லி அன்புமணி நியூஸ் தான் வருது. இதுதான் அவருடைய ராஜதந்திரம். அதை புரிஞ்சுக்கணும்.
Free promotion.
Free ப்ரொமோஷனில் எல்லா சோசியல் மீடியாவும் அன்புமணி தான் ஹெட்லைன்ஸில் இருக்கார், சௌமியா தான் இருக்காங்க.
ம் ம் சார், இப்போ இவர் சிறைக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? இப்போ நிறைய பத்திரிகையாளர்களாக சொல்கிறாங்க.
அப்படிலாம் அந்த அளவுக்கு அவர் முட்டாள் கிடையாது.
ம்
எவங்காலையும் விழுந்து தப்பிச்சிருவாப்புல. அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க.
ஏன்னா திமுக ஊழல் ஆட்சிங்கிறாரு, ஆனால் இவர் மேலேயுமே ஊழல் வழக்குகள் இருக்கிறதா வந்து தகவல் சொல்கிறாங்க. அதில் அந்த அந்த வழக்குகள்லாம் வந்து தூசி தட்டப்பட்டு பாஜக கையில் இருக்கிற மாதிரி தகவல்லாம் சொல்கிறாங்களே, இப்போ அந்த பயம் வந்துருச்சா?
இல்லை, அதான் இவர் இங்கே சொல்லுவார், அங்கே வந்து அவங்க சொல்லுவாங்க. எப்படி ஒரு மானங்கெட்டத்தனமாக இப்படி பேசுகிறாங்கன்றது தெரியல. இவரே ஊழல்வாதியாக தேடிட்டு இருக்காங்க. திகார் ஜெயிலில் அடைக்கிறதா, இல்லை பாட்னா ஜெயிலில் அடைக்கிறதா, இல்லை வந்து பஞ்சாப் ஜெயிலில் அடைக்கிறதா, ஹரியானா ஜெயிலில் அடைக்கிறதான்னு அங்கே பிளான் போட்டுட்ருக்காங்க சிபிஐயில்.
ஆ அதுதான் கேட்குறாங்க. ம் ம்
இவர் தப்பி வந்து, அதாவது சில பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடன் திருடன் கத்திட்டு ஓடுவாங்க செயின் எடுத்துட்டு.
சார், இப்போ அதை ஏதாவது ஒரு விஷயத்தை ஏற்றுக்கலன்னா அன்புமணிக்கு அது நடக்க வாய்ப்பு இருக்குல்ல, அல்ல அந்த விஷயம் என்னங்கிறத கேட்குறேன்.
அவர் ஏற்றுக்காமல் இருக்க மாட்டார். ஆனால் ஏற்றுக்காமல் இருக்க மாட்டார். அவர் போய் அவர் தான் ஜாயின் பண்ணிட்டார், பேசிட்டார், கொஞ்சம் இருங்க ரெடி பண்ணி தரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு வேறு முயற்சியில் இருக்கார், ரெடி பண்ணிடுவார்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.